அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று அமாவாசை, இந்த ஒரு பொருளை எரித்து பாருங்கள், கடன் மொத்தமும் உடனே காணாமல் போகும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? கடனை தீர்ப்பதற்குண்டான ஒரு எளிய பரிகாரத்தை தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை நம்மளுக்கு இன்றைய தினம் கார்த்திகை மாதத்தின் அமாவாசை புதன்கிழமையோடு நம்மளுக்கு வருது. ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த புதன்கிழமையோடு இந்த அமாவாசை வருவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலனை நம்மளுக்கு கொடுக்கும். சரி, இப்போ இந்த அமாவாசை திதி நம்மளுக்கு எப்போ ஆரம்பித்து எப்போ நிறைவடைகிறது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். இன்று காலை பத்து மணி இருபத்தி எட்டு நிமிடங்களுக்கு அமாவாசை ஆரம்பித்து நாளை மதியம் பன்னிரெண்டு மணி முப்பத்தி ஓரு நிமிடங்கள் வரைக்கும் இந்த அமாவாசை திதி அப்படிங்கிறது இருக்குது. பொதுவாகவே அமாவாசை அன்று முன்னோர்கள் வழிபாடு செய்வாங்க. இது எல்லாரும் செய்யக்கூடியது தான். அப்போது இந்த முன்னோர்கள் வழிபாட்டிற்கு அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு. இந்த அமாவாசையில் குலதெய்வ வழிபாடும் எல்லாரும் கண்டிப்பாக செய்வாங்க. நம்ம குடும்பத்தில் முன்னேற்றம் ஏற்படணும், நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கவலைகள் தீர்ந்து வாழ்க்கையில் செல்வச் செழிப்பு ஏற்பட வேண்டும் அப்படின்னு குலதெய்வ வழிபாடு செய்வாங்க. வெளியூரில் வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்களும் சரி, வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களும் சரி, கலசம் அமைத்து வீட்டில் ரொம்ப எளிமையாக நம் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் அமாவாசை. நான் ஏற்கனவே பசுவிற்கு இந்த ஒரு பொருளை உணவாக கொடுங்க, வறுமை நீங்கி செல்வம் சேரும்னு பதிவு கொடுத்துருக்குறேன். பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த அமாவாசை அன்று வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு எளிய பரிகாரத்தை தான் பார்த்துருக்குறோம். நம்மள நிறைய பேர் இந்த கடன் பிரச்சனையால் நிறைய கஷ்டத்தை நம்ம அனுபவிச்சிருக்கிறோம். ஒன்று இல்லை ரெண்டு இல்லைம்மா, இந்த கடன் பிரச்சனையால் என் வாழ்க்கையே திசை மாறி போச்சு அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுறோம், ஏதாவது ஒரு அவசர சூழ்நிலையில் கடன் வாங்கிடுறோம். அப்படி வாங்கப்பட்ட கடனை எவ எவ்வளவு சீக்கிரம் நம்மளால் திருப்பி கொடுக்க முடியுமோ நம்ம கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறோம். ஆனால் அது நம்மளால் கொடுக்க முடியாமல் தள்ளி தள்ளி போய் ஒரு கடனை கொடுப்பதற்கு இன்னொரு கடன் வாங்கி இன்னொரு பக்கம் கடனை வாங்கி அந்த கடனை திருப்பி கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம வந்து நிற்கிறோம். அப்போது இந்த கடன் பிரச்சனையால் வெளியில் தலை காட்ட முடியாமல் பலரும் பல பிரச்சனையில் மாட்டிட்டு முழிச்சிட்ருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த கடன் பிரச்சனை நம்மளுக்கு உடனடியாக தீர வேண்டும் அப்படின்னா அமாவாசை அன்று இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய ஒரு விஷயத்தை செய்து பாருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு கடன் இருந்தாலும், எவ்வளவு நாள்பட்ட கடனாக இருந்தாலும் அது அனைத்தும் தீர்ந்து போகும் அப்படிங்கிறது ஐதீகம். அமாவாசை நாளில் பெரும்பாலும் கடன் தீரணும், குடும்பம் வளரணும், செல்வ செழிப்பு ஏற்படணும்னு நம்மளுடைய சேனலில் பல பதிவுகள் நம்ம போட்டிருக்கிறோம் இல்லையா? அதில் இந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறது பெரும் பிரச்சனையாக இருக்குது. அதுவும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கடன் வாங்காமல் யாருமே இருக்க மாட்டாங்க. அவங்கவுங்க வசதிக்கு ஏற்பையாவது கொஞ்சமாவது கடனை வாங்கி அதை கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டு எல்லாருமே ஆசைப்பட்டு கடன் வாங்குறது இல்லைங்க. அவங்கவுங்க சூழ்நிலைகளை பொறுத்து கடன் வாங்கிடுறாங்க. அதனால் இந்த கடனை நம்மளால் திருப்பி சீக்கிரம் கொடுத்து முடித்து நிம்மதியாக ஒரு வாழ்க்கையை வாழணும்ப்பா அப்படின்னு நிறைய பேர் நம்மள நினச்சிட்ருப்போம். இன்னொரு ஒரு வருஷம் நம்ம கடனெல்லாம் அடைஞ்சிரும்ப்பா, அதுக்கடுத்து நம்ம நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் நம்மள கணக்கு போட்டு வச்சுருப்போம். நம்மள அந்த கடனை தீர்ப்பு தீர்த்து அந்த ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வதற்கே நம்மளுடைய பாதி வாழ்க்கை முடிஞ்சிரும் இல்லையா? அப்படிப்பட்ட அந்த கடனை தீர்ப்பதற்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். இரவு நேரத்தில் நீங்கள் தூங்க போகிறதற்கு முன்னாடியும் சரி, இல்லை மாலை ஆறு மணிக்கு மேலே இந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. அதை சின்னதாக சதுரமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் உங்களுடைய பேரை முதல்ல எழுதிருங்க. யாருக்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்களோட பேர், உங்கள் பேர் இல்லைங்க. இப்போது உதாரணத்திற்கு நான் ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கியிருக்கிறேன், அந்த கடனை அழிக்கணும் அப்படின்னா அவரோட பேர். இல்லைம்மா நாங்கள் பேங்க்கில் ஹவுஸ் லோன் வாங்கியிருக்கிறோம், ஃபோன் லோன் வாங்கியிருக்கிறோம், பைக் லோன் வாங்கியிருக்கோம் அப்படின்னா அந்த பேங்க்கோட நேம், உங்களுடைய கடன் தொகை, இது எல்லாமே சிகப்பு நிற பேனா பென்சில் மார்க்கரால் நீங்கள் எழுதணும். எழுதிட்டு அது கூட ஒரே ஒரு வசம்பு, ஒரு துண்டு இருந்தால் போதுங்க. அந்த வசம்பை நல்லா அந்த பேப்பரில் வச்சு மடிச்சிட்டு அதை உங்கள் உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார நினைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும், கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து வாழ்க்கையில் நான் நிம்மதியாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பேப்பரை ஒரு மண் அகல் விளக்கில் வச்சு அதுக்கு மேலே ஒரு ரெண்டு மூணு கற்பூரம் வச்சு அதை அப்படியே எரிச்சிருங்க.
அந்த வசம்பு அந்த பேப்பர் எல்லாமே அதில் வந்து எரிஞ்சிடணும். அதுக்கு அடுத்து அந்த அந்த சாம்பலை கூட நீங்கள் அப்படியே எடுத்து கொண்டு போய் கால்படாத இடத்துலையோ அல்லது நீர்நிலைகள்லையோ நீங்கள் போட்டுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இது ஒவ்வொரு அமாவாசையுமே நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளவு நாள்பட்ட கடனாக இருந்தாலும் அது அனைத்தையும் உடனடியாக காணாமல் போகும். நிறைய பேர் இந்த கடனால் கஷ்டப்பட்டு அவமானப்பட்டு பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து அவங்க வாழ்க்கையவே தலைகீழாக புரட்டி போட்டிருக்குது. அப்படிப்பட்ட இந்த கடன் பிரச்சனையை நம்ம ஒட்டுமொத்தமாக தீர்த்துடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அமாவாசை அன்று இந்த ஒரு எளிய விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது மாலை ஆறு மணியிலிருந்து இரவு பதினோரு மணி வரைக்கும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். நீங்கள் ஒரு அகல் விளக்கில் அதை எரிச்சிருங்க, அவ்வளவுதான். வேறு எதுவுமே பண்ண வேணாம். ஒரு பேப்பரில் யாருக்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்க பேர், கடன் வாங்கின அமௌண்ட்டு, ஒரு துண்டு வசம்பு. இது நீங்கள் நாட்டு மருந்து கடைகள்ல எல்லாம் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஒரு இருபது ரூபா முப்பது ரூபாய்க்கே நீங்கள் வாங்கிக்கலாம். இது எல்லாராலையும் வாங்க வாங்கக்கூடிய ஒரு எளிமையான பொருள் தான். அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு துண்டு வசம்பு, அந்த வசம்பும் எரியணும், அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே நீங்கள் கற்பூரத்தை போட்டு நீங்கள் எரிச்சிங்கன்னா அதுவும் சேர்ந்தே எரிஞ்சிரும். அதுக்கப்புறம் அதை கொண்டு போய் பூஜை குப்பைகள்லையோ இல்லை ஓடுகிற நீர்நிலைகள்லையோ இல்லை கால்படாத இடத்துலையோ சேர்த்திடுவது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இப்படி இந்த அமாவாசை மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய ஒவ்வொரு அமாவாசை அன்றும் எளிய இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்கள். உங்களுடைய கடன் முற்றிலுமாக காணாமல் போகுங்க. நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் அது உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். எந்த ஒரு பரிகாரத்தையும் வழிபாட்டையும் நாம் முழு நம்பிக்கையோடு செய்யும்போது அதனோட முழு பலனும் நம்மளுக்கு கிடைக்கும் இல்லையா? அதனால் ரொம்ப ரொம்ப நம்பிக்கையோட என்னுடைய கடன் பிரச்சனை இதோட தீர்ந்துடும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையில் செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.